என்ன செய்தால் தெரிய வருமா?
என்ன செய்தார்?
அவள் உடல் அங்கத்தை குறைபடுத்தினார்.
குறைபடுத்தினால்
சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டு வாரோ என்ற எண்ணத்தோடு என்ன செய்தார்? தன்னுடைய நெத்திக்கண்ணை பேற்று சிவபெருமானுடைய நெத்திலே வைத்து பதித்தார்.
உடலை குறை
எப்படி? சக்தியான நெத்திக்கண்ணை பேற்று சிவபெருமான் நெத்திலே வைத்து பதித்தார்.
வேற்று பதித்தார்.
அப்படி சிவபெருமான் நெத்திலே வைத்த அந்த கண் திறந்து பார்க்கா முன்பே சக்தியானவள் கண் பேத்தாள் அல்லவா நெத்திலிருந்து அந்த நெத்தின் வழியாக உதிரமாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது.
ஆமா, நெற்றி ஓடுகின்றது.
பார்த்தார் சிவபெருமான், என்னடா நமக்கு ஒரு உதவி செய்ததால் இப்படிப்பட்ட வெள்ளம் ஓடுகிறதே என்ற எண்ணத்தோடு என்ன செய்தார்?
ஆமா ஆமா ஆமா. என்ன செய்தார்?
தன்னுடைய கட்டவரலை எடுத்து சக்தியுடைய நெத்திலே வைத்து பதித்தார்.
பதித்தார் நெற்றியில் கட்டவரலை.
உதிரம் நின்று விட்டது. ஆனால் அந்த இடத்திலே அடையாளம் மாறவில்லை.
மாறவில்லை.
எப்படி? இப்போதெல்லாம் நம்முடைய பெண்கள் நெத்திலே திலகமிடுகிறார்களே, நெத்தி பொட்டு.
இடுகின்றார்கள். அந்த ஆமாம்
உமாதேவியின் நெத்திலே இந்த கண் எடுத்தார்கள் அல்லவா?
ஆமாம் ஆமா
அப்போது அங்கு பொட்டாக தோன்றியது சிவபெருமான் வைத்து ஐத்திய உடனே.
அடையாளமாக தோன்றியது அதுதான்.
அது இப்போது நம்முடைய பெண்கள் பொட்டாக வைத்துக் கொள்கிறார்கள்.
ஆமாம்.
எங்க வைக்கிறாங்க? எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறாங்க.
அப்படி இருக்க சிவபெருமான் என்ன செய்தார் தெரிய வருமா?
என்ன செய்தார் சிவபெருமான்?
அந்த உமாதேவி திருமணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய நெத்தி கண்ணை திறந்து பார்த்தார்.
திறந்து பார்த்தார்.
நெத்தி கண்ணை திறந்து பார்த்தவுடனே சக்தியானவள் எரிந்து அந்த அக்னி சோலை அந்த கண்ணிலே இருந்து பொறியாக பறந்தது.
ஆமாம் ஆமா பறந்தது,
அப்போது எதிரே இருந்த சக்தி மீது பாய்ந்தது.
பாய்ந்தது.
அப்போது உமாதேவி எரிந்து சாம்பலாகிவிட்டாள்.
சாம்பலாகிவிட்டால் உமாதேவி.
திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை.
முடியவில்லை.
என்ன செய்தார்? அவருடைய ஆன்மாகப்பட்டது என்ன செய்தது?
ஆமாம். என்ன செய்தது?
பூமியிலே சென்று பர்வதராஜனுக்கு மகளாக பார்வதா என்று பிறந்து வளர்ந்து வருகிறது.
பிறந்து. ஆமாம்
அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த உலகத்திலே மும்மூர்த்தியாக தோன்றினார்கள்.
ஆமாம்.
யாரு? காக்கும் தொழில் கண்ணனாகவும், அழிக்கும் தொழில் ருத்ரனாகவும், படியளக்கும் தொழில் பரமனாகவும் தோன்றி, படைக்கும் தொழில் பிரம்மாவாகவும் தோன்றி இந்த உலகத்தை உற்பணம் செய்தார்கள்.
காக்கும் தொழில் கண்ணனாகவும், ஆமாம், பரமனாகவும் தோன்றினார். ஆமா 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 உற்பத்தி செய்தது.
அப்படிப்பட்ட நேரத்திலே சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற சக்தியுடைய எண்ணம் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதா என்ற பெயர் பெற்று சிவபெருமானை காந்திரவ திருமணம் செய்து கொண்டது.
ஆமா ஆமா பெயர் பெற்று காந்தன திருமணம் செய்து கொண்டார்.
காந்திரவ திருமணம் செய்து கொண்டு எங்கே இருக்கிறார்கள்? எங்கே இருக்கிறார்கள் தெரிய வருமா?
எங்க இருக்கின்றார்?
டேய் ஈரா கொஞ்ச நேரம்.
கைலாயத்திலே அமர்ந்து அமுதப்படி அளந்து வருகிறார்கள் பரமனும் பார்வதியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட நேரத்திலே கைலாயமே கோயிலாக இருக்கின்றது.
இருக்கின்றது.
அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன நடந்தது தெரிய வருமா?
என்ன நடந்தது?
ஏ காவலன் நாரத மகா முனிவர் மூலகம் சுற்றி மும்மூர்த்தியிலும் தரிசித்து விட்டு என்னடா செய்தார்?
மகாராஜா, ஆமா. ஆமா. என்ன செய்தார்?
தாத்தா பரமனை பார்க்க கைலாயம் வந்தார்.
வந்தார்.
வரும்போது சமுத்திரக்கரை அருகாமையில் வந்து விட்டார்.
வந்து விட்டார்.
அப்போது சமுத்திரக்கரையிலே நடுக்கரையிலே ஒரு சிவசங்கானது ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று குரல் கொடுத்தது.
ஆமா.
அருகில் சென்று பார்த்தார் நாரத மகாமுனிவர்.
ஆமா.
அந்த சிவசங்கோ யார் கரத்திலிருந்து விழுந்து தெரியுமா?
யார் கரத்திலிருந்து விழுந்தது?
உமாதேவி தோன்றினார் அந்த பூமியிலே.
ஆமா.
அப்போதே அவர் கரத்தில் இருந்து இந்த பூமியிலே விழுந்து விட்டது.
ஆமா.
சமுத்திரத்தில் விழுந்து விட்டது.
சமுத்திரத்தில் விழுந்தது.
அந்த சிவசங்கானதோ நாரத மகாமுனிவரே, உமா மகேஸ்வரி அவள் பிறக்கும் போதே அவளோடு பிறந்தேன் நான்.
ஆமா.
என்னை கைத்தவர் இந்த சமுத்திரத்திலே விட்டு விட்டாள்.
ஆமா.
என்னை யார் ஒருவர் தன்னுடைய கரத்திலே வைத்துக் கொள்கிறார்களோ இந்த உலகத்தை ஒரு நடியில் வர வந்துவிடலாம்.
ஆமா. ஆமா.
அவர் என்ன நினைக்கின்றாரோ அதை ஒரு நொடியில் செய்துவிடலாம்.
ஆமா. வரலாம்.
அப்படிப்பட்ட பலம் என்னிடம் இருக்கின்றது என்று தெரிவித்தது சிவசங்கு.
இருக்கின்றது சிவசங்கு தெரிவித்தது.
நாரத மகாமுனிவர் கேட்டுக்கொண்டார்.
ஆமா.
அழை வந்து கைலாயத்திலே தாத்தா பரமனை கண்டார்.
ஆமா.
தாத்தா, வரும் வழியிலே ஒரு அதிசயத்தை கண்டு வந்தேன்.
ஆமா.
என்ன தெரியுமா? ஒரு சிவசங்கு சமுத்திரத்திலே இருக்கின்றது. அதை கையில் எடுத்தால் அந்த கையில் எடுக்கும் நபர்கள் இந்த உலகத்தை ஒரு நொடியில் வலம் வந்து விடலாம் என்று சக்தி அந்த சிவசங்கம் இருக்கின்றது.
இருக்கின்றது. ஆமா. ஆமா.
நீங்கள் சென்று கைப்பற்றினால்
ஆமா.
இந்த உலகத்தை ஒரு நொடியில் வலம் வந்து விடலாம். எதை நினைக்கின்றீர்களோ அப்படியே செய்து விடலாம் என்று தெரிவித்தார்.
தெரிவித்தார்.
அந்த வார்த்தையை கேட்ட சிவபெருமான் என்ன செய்தார்?
ஆமா. என்ன செய்தார்?
பார்வதியை கைலாயத்திலே இருக்கும்படி கட்டளையிட்டார்.
கட்டளை.
நான் சென்று அந்த சிவசங்கை கைப்பற்றி வருகிறேன் என்று தெரிவித்தார்.
ஆமா.
பரமனோ பார்த்தார். அருகாம் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அப்படிப்பட்ட நேரத்தில் பார்வதி என்ன செய்து தெரியுமா?
என்ன செய்தார்?
சுவாமி, என்னை மட்டும் கைலாயத்திலே விட்டு சென்றால் கைலாயமோ இருள் சூழ்ந்துவிடும்.
ஆமா. ஆமாம்.
நாம் இருவரும் இந்த உலகத்திற்கே கடவுள்.
கடவுள்.
இந்த